வீரமான பேச்சுக்களை உடைய தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கு? தனுசு ராசி பொறுத்தளவில் உங்கள் மீதான நல்மதிப்பை நிறைய மேம்படுத்தும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய நல்ல மதிப்பு பேருக்கு சக ஊழியர்கள் மீதான பொறாமை அதிகமாக இருக்கும். சில பேருக்கு சக ஊழியர்களுக்கெல்லாம் இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் சக ஊழியர்கள் வழிபாடு செய்து வர எண்ணங்களில் நல்ல யோகங்கள், நல்ல அமைப்புகள் கூடி வரும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனை குல சம்பதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு 2026ஆம் ஆண்டு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்று வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் நம்ம எவ்வளவோ இழப்புக்கள், எவ்வளவோ நல்லது கெட்டது, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எவ்வளவோ பேரை நம்ம இழந்திருக்கோம். எவ்வளவோ ப்ளஸ் மைனஸ் நம்ம இந்த வாழ்க்கையில் பார்த்துன்னு இருக்கோம். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகிறது, என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்க போகிறோம், 2026ல் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரையில் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். என்னென்ன கோவில் பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். நேரம் கிடைக்கும்போது அந்த வருஷத்தில் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கும். 2026ஆம் ஆண்டிலே புதிய வியாதிகள் பிறக்கும். அதாவது அந்த வியாதிகள் அப்படிங்கிறது அது எப்படின்னே தெரியாது. குழந்தைகள் முதல் ஆரம்பிக்கும் அந்த புதிய வியாதிகள். சூறக்காற்று, படுகொலை அதிகரிக்கும், நிலநடுக்கம் ஏற்படும், காட்டு தீ பரவும். அதே போல கடல் அதிகபட்சம் உள்வாங்குதல், அண்டை நாட்டுடன் பல பிரச்சனைகள், பல போர், அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வரும். அரசியல் மாற்றம் நிச்சயமாக நாம் பார்க்கலாம். அரசியல் மாற்றத்தை நிச்சயமாக பார்க்கலாம். அரசியல் சண்டை, அரசியல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். செய்தியாளர்களுக்கு பல பிரச்சனைகள், பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். செய்தியாளர்கள் குறைந்தபட்சம் 25 பேருக்கு மேல் படுகொலை செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளது. நல்ல பேர் போன ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரணிக்கக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். இது வந்து பார்த்திங்கன்னா தீரா பகை காரணமாக சில விஷயங்கள் நடக்கும். அரசியல் மாற்றங்கள், குழந்தைகள் பாதிப்பு, வாகன விபத்து, போதைப் பொருட்கள் அதிக அளவில் விற்பனை, கட்டுக்கடங்காத அளவுக்கு. இங்கே இந்தியாவில் நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இதே வெளிநாட்டில் பண்ணினோன்னா அது பிரச்சனையே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அதிகரித்து போகுதல். காவல்துறை சில நேரங்களில் அலட்சியமாக செயல்படுதல், இது எல்லாமே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகத்தை எல்லாமே பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள், பரிகாரத்தை பண்ணுங்கள். 2026 அதிக அளவில் நீங்கள் நன்னா இருக்கணும், வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். உங்களோட இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் அமோகமாக இருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் Jothidar Yugam subscribe பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வருகிற ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னைக்கு பிறக்கிறது நமக்கு அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு பிறக்கிறது. ரைட்டு. அன்றைய திதம் துவாதசி போக அடுத்தது திரையோதசி திதி வருது. ரெண்டாவது அன்னைக்கு யோகம் எப்படி தெரியுமா இருக்கு? நாளெல்லாம் மரண யோகமாக இருக்கு. இன்னும் சிறப்பாக கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு. நாள் ஃபுல்லாக யோகம் சரியா இல்லை. நேத்திரம் ஜீவன் கிடையாது, நேத்திரம் கிடையாது, ஜீவன் அறதான் இருக்கு. உயிர் நாடின்னு சொல்லுவாங்க, ஜீவன் அறதான் இருக்கு. முக்கியமாக 2026ஆம் ஆண்டு பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் முதல் பாதி சதய நட்சத்திரத்தில் இருக்க, அடுத்த சில பாதி வந்து புரட்டாதி நட்சத்திரம். நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரமாக பிறக்கிறது. சதய நட்சத்திரம், அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம். யோகம் மரண யோகம். ஸோ அப்போ இந்த 2026 நீங்கள் மிகவும் கவனத்துடன் எச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை வர்றதுனால முருகனை பிடிச்சிருங்க, வாழ்க்கையில் பெரிய அளவில் வருவீங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிருங்க. இதே வேற கிழமையில வந்தால் வேற தெய்வங்கள் வரும். செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகப்பெருமானை பிடிச்சிட்டா வேற எதுவுமே தேவையில்லை. அவருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது. முருகப்பெருமானை இருக்க பிடிக்க வாழ்க்கையில பெரிய அளவாங்க. அன்பும் பாசமும் கொண்ட எல்லோரிடமும் அனைவரிடத்திலும் வீரமான பேச்சுக்களை உடைய தனுசு ராசி நேயர்களை, தனுசு ராசிக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கு? தனுசு ராசி பொறுத்தளவிலே சிறப்பான ஒரு குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. பிறக்கின்ற ராசி ஆங்கில புத்தாண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்புக்கு ஏற்ப வரப்போகின்ற நாட்களிலே சாதகம் பாதகம் சுபம் அசுப பலன்களை பார்க்க போகிறோம். என்னென்ன பலன்கள் என்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். பொதுவாகவே எதிர்பாராத சில உதவிகள் மூலம் செய்கின்ற முயற்சிகளில் மாற்றம் உத்வேகம் ஏற்படும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்.
செயல்பாடுகளில் வேகம், அதற்குண்டான ஆதரவு, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வாக்கு சாதுரியம், பல யோகங்கள், அமைப்புகள் உண்டு. அதே போல் மற்றவர்கள் செயல்பாடுகளில் நீங்கள் தலையிடாமல் இருந்தால் நல்லது. மூணாவது மனுஷங்க யார் என்ன பண்ணால் நமக்கு என்ன, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும், அது நல்லது. நீங்கள் போய் ஒரு விஷயத்தில் தலையிட்டீங்கன்னா அது பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படிங்கிறது நல்லது. அதே போல் உங்கள் மீதான நல்மதிப்பை நிறைய மேம்படுத்தும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய நல்ல மரியாதைகள் மேம்படுத்தும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் அலைச்சல் ஏற்பட்டாலும் நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் வரும். சில விஷயங்களில் கையாளுவதில் கவனம் தேவை. நெருக்கமானவர்களிடம் விவேகத்தை கையாளுவது நல்லது. மற்றவர்களிடம் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. நம்ம பேசுகிறத மட்டுமே சொல்லக்கூடாது, மற்றவங்களுடைய கருத்துக்களும் எப்படி இருக்கும், அவங்களுடைய கருத்துக்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உடல் ஆரோக்கியம் மற்றும் சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தந்தையின் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனம் தேவை. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை போக்கள் சற்று கவனம் தேவை செலுத்தவும். எதிலும் செரிமானமாகும். உணவு எடுத்துக்கொள்ளும். நீண்ட கண் விழிப்பதை தவிர்க்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் தனுசு ராசி பொறுத்த அளவுக்கு இப்போ ஒருத்தர் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க தகப்பனார் 2025லேயே தவறி இருப்பாங்க. தவறு 2025லேயே ஒரு குறிப்பிட்ட மாதத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தகப்பனாருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்து தகப்பனார் காலம் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். 2026ல் முதல் வருட திதி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வியாபாரிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணிகளில் தவறிய வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள், உயர் அதிகாரிகளின் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டான சில பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து பேச, பார்த்து கவனமாக. சில பேருக்கு சக ஊழியர்கள் மீதான பொறாமை அதிகமாக இருக்கும். சில பேருக்கு சக ஊழியர்களுக்கெல்லாம் இப்போ உங்களை நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் சக ஊழியர்கள் எப்படி இருப்பாங்கன்னா கொஞ்சம் போட்டி பொறாமை, கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் லாபகரமான சில சூழல்கள் உண்டு. நிறைய சில விஷயங்கள் உண்டு. ப்ளஸ் மைனஸ் நிறைய உண்டு. ஏற்றம் இறக்கம் உண்டு. ஸோ கவனமாக கூட்டாளிகளுடன் சிறப்பு ஏற்ப அனுசரித்து செல்லவும். வேலையாட்களிடம் கொஞ்சம் பார்த்து பழகுவது நல்லது. வேலையாட்களிடம்லாம் யாரை எப்படி செய்யணும், யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது சில விஷயத்தை பார்த்து செய்கிறது நல்லது. கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகங்களுக்கு இப்போ முன்னேற்றத்துக்கான சில வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல முன்னேற்றமான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் புதுவிதமான சிந்தனைகள், வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடு யோகம், படம் புதுசாக புக்காகிறது, காமெடி நடிகர்களை சில சிறப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். மற்றவர்கள் அதே போல் அரசியல் அப்படி வாதிகள் அப்படின்னு எடுத்துக்க மற்றவர்களின் தேவையை அடைந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கட்சி நிமித்தமாக எதிர்பார்த்த சில இடமாற்றங்கள் சாதகமாக அமையும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்கள் கூறும்போது தகுந்தல, அதாவது ஒருத்தரை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான ஆதாரத்தை கையில் வச்சுண்டு அதுக்கப்புறமா நீங்கள் பப்ளிக்கில் பேசுனா உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்கள் திடீர்னு பயணங்கள் மூலம் தூக்கமின்மையுடன் உடலில் அசதி, சோர்வு ஏற்படும்.
நீங்கள் ஒரு ஆதாரம் இல்லாமல் வாய்க்கு வந்ததை நீங்கள் பேசுனீங்க, அதுதான் உங்களுடைய கடைசி பேச்சாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. எதையுமே ஆதாரத்தோடு பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு நல்லது. இந்த பாருங்க, இதுதான் ஆதாரம், அவங்க சொன்னதுக்கு இதுதான் அப்படின்னு நீங்கள் சொல்லி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி யார் பேசுவாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அதனால் சில விஷயங்களை அந்த ஆதாரத்துடன் பேசுவது, வாய்க்கு வந்து அதை பேசுறது அப்படிங்கிறது சரியாக இருக்காது. ஸோ கொஞ்சம் பார்த்து பேசுறது அப்படிங்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்து வர எண்ணங்களில் நல்ல யோகங்கள், நல்ல அமைப்புகள் கூடி வரும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் சித்தர்கள் வழிபாடு நிறையா பண்ணுங்க. பழனி போயிட்டு வாங்க, சித்தர் வழிபாடெல்லாம். முருகப்பெருமான் வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது 6 படை வீடுகள் இருக்குது. உங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த புது வருஷம் பிறக்கிறது உங்கள் விருச்சக ராசி, சில ராசிகள் தனுசு ராசி, இந்த மாதிரி இந்த 12 ராசிகளுக்கு நம்ம சொல்லும்போது அந்தந்த ராசிக்கான கோவில்கள்லாம் சொல்லியிருப்பேன். சில பேருக்கு சித்தர்கள் வழிபாடு பண்ணி, சித்தர்கள் வழிபாடு பண்ண, முருகப்பெருமானே சித்தர் வடிவில் இருக்கக்கூடிய, சித்தர் இதில் இருக்கக்கூடிய அந்த சில ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. போகர், அகத்தியர் பூஜை பண்ணின ஸ்தலம், ஔவையார் போயிட்டு வந்த ஸ்தலம்லாம் இருக்குது. நிறைய சில கோவில்கள்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு முருகன் ஆலயமாக போயிட்டு வாங்க. தேவிப்பட்டினம் போயிட்டு வாங்க, டைம் கிடைக்கும் போது. ராமேஸ்வரம் போய்ட்டு ராமநாத சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய ஒரு ஆலயமாக அமையும். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் தனுசு ராசி பொறுத்தளவில் அடுத்தடுத்த விஷயங்கள் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இங்கே குறிப்பிட்ட இது வந்து இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொது ராசி பலன்களை உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம சுய ஜாதகப்படி, தசாபுத்திக்கு ஏற்ப சில விஷயங்கள் மாறும். சில பேருக்கு செவ்வாய் தசை செவ்வாய் புக்தி நடக்கும், சில பேருக்கு புதன் தசை செவ்வாய் புக்தி நடக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு புக்தி நடக்கும். அந்த புக்திப்படி சில விஷயங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவலைப்படாதீங்க. உங்களுடைய ராசிக்கு, தனுசு ராசிக்குன்னு வண்டி வாகனங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கான சில சூழ்நிலைகள் அப்படின்னும் பொழுது 85% சிறப்பாக இருக்கும். சுபா. இதுவரையிலே நாம் பார்த்தது 12 ராசிகளுக்கான சாதகம் பாதகம் எப்படி இருக்கும், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். 2026ஆம் ஆண்டு பிறக்கக்கூடிய நாள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பொது பலன்களாக நான் கொடுத்துருக்கேன். இந்த பொது பலன்களே 90-95% உங்களுக்கு பளிச்சிருக்கும். சில பேருக்கு அது பலிதமாகுது. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் என்று சொல்லக்கூடிய, சுய ஜாதகம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஒரு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய சுய ஜாதகத்தை 2026 எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு நல்லதெல்லாம் நடக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, என்னுடைய திருமணம் எப்படி இருக்கும், வெளிநாடு போவேனா, நான் என்னெல்லாம் எப்படியெல்லாம் என்னுடைய சக்ஸஸ் இருக்கும், என்னுடைய கெரியர் எப்படி இருக்கும், அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 2025ல் ஒருவர் தன்னுடைய கெரியரின் உச்சத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கார். நீங்கள் அந்த கெரியரின் உச்சத்தை நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத ஒருத்தர் தொட்டுட்டு கெரியரோட உச்சத்தை தொட்டுட்டு வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். நீங்கள் அந்த உச்சத்தை எப்போ தொட போறீங்க, அவர் தொட்டுட்டு வந்துட்டார், நீங்கள் எப்போ தொட போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுபம்.